Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, நவம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தன் பிழைகளை உணருகிறவன் யார்? இன்றைய தியான வசனம் சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கைக்கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலனுண்டு. தியானம். மோசேயானவனின் வாழ்க்கையை குறித்து பேசுங்கள், ஆண்டவராகிய இயேசுவின் வாழ்க்கையை குறித்து பேசுங்கள். ஆனால் என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ பேசுவதை விட்டுவிடுங்கள் என்று ஒரு விசுவாசியானவன் உக்கிர கோபத்தோடு தன் போதகரிடம் கூறிக்கொண்டான். அதாவது, இவ்வண்ணமாக இன்றைய விசுவாச மார்க்கத்தாரில் அநேகர் வேதத்தின் ஆழங்களை கற்றுத்தாருங்கள், நாங்கள் கேட்கிறோம். என்னுடைய வியாபாரமும் பிள்ளைகளுடைய கல்வியும் மேம்படுவதற்கு வாக்குத்தத்தங்களை கூறுங்கள், நாங்கள் அவைகளை எங்களுடையதாக்கிக் கொள்ளுகிறோம் என்ற மனநிலை உடையவர்களாக வெளிப்படுத்தல் விசேஷத்திலே ஆண்டவராகிய இயேசு ஒருவரும் அறியக்கூடாதபடி முத்திரை போடப்பட்டிருக்கும் ரகசியங்களை கூட அறிந்து கொள்ளும்படிக்கு அயராது பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் ஆவியானவர் தங்களுடைய வாழ்க்கையை குறித்து ஊரறிந்த உண்மைகளை வெளிப்படுத்தும் போது பொதுவாக விசுவாசிகளில் அநேகர் அதிருப்தி அடைகிறார்கள். சிலரோ மூர்க்கம் கொள்கின்றார்கள். வேறு சிலர் சபைகளை விட்டு தங்கள் வழிகளை பற்றி பேசாத அல்லது தங்கள் வழிகளை ஏற்றுக்கொள்ளும் சபைகள் இருக்கின்றதா என்று தேடி செல்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தைகள் நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவை நம்மை குறித்தது, நம்முடைய வாழ்க்கையை குறித்தது. அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையை அனுதினமும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவ ஒளியானது வார்த்தை வழியாக உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் தேவ ஒளியை பார்க்கிலும் இருளான கிரியைகளை விரும்புகின்றதால் அவர்கள் தேவனுடைய வார்த்தையானது அவர்களை குறித்த சத்தியத்தை கண்டித்து உணர்த்தும் போது கசப்படைகின்றார்கள். பிரியமானவர்களே, இந்த நிலைமைகளானது உங்களுக்கு வேண்டாம். விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி கர்த்தருடைய வார்த்தை பேசப்படும் போது உணர்த்தப்படும் குற்றங்களை கர்த்தருடைய பாதத்திலே அறிக்கை பண்ணி விட்டுவிடும்படி உங்களை தாழ்த்துங்கள். தேவ ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திலும் நடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனை கொடுக்கும் வார்த்தைகளை எனக்கு தந்த தேவனே, என் குறைகளை நான் மறைப்பதற்கு என் கோபத்தை மூடலாக பயன்படுத்தாமல் இருக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.